Welcome to Thangam Samayal. இன்றைக்கி முருங்கைக்காய் தொக்கு செய்வதை பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் முதிர்ச்சியான காயை வேஸ்ட் பண்ணாமல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து வெள்ளைப்பூண்டு உரித்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, இஞ்சி சிறிதளவு, வெந்தயம் ரெண்டு டீஸ்பூனு, கடுகு ஒரு டீஸ்பூனு, புளிக்கரைச்சல் வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காயை வந்து இட்லி சட்டியில் போட்டு நல்லா ஆவியிலே வேக வச்சு எடுத்துக்கிறணும். நல்லா வேக வச்சு எடுத்து இதை ஆற வச்சாச்சு. ஆற வச்சு இப்படி பிரித்தோம்டா இந்த மாதிரி விரிஞ்சிரும். இதை வந்து ஸ்பூனை வச்சு அதில் உள்ள சதையை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். எல்லா காயுமே இந்த மாதிரி வலித்து எடுத்துட்டோம்டா நீட்டாக வந்துடும். எடுத்து இந்த தோலை வந்து கீழே போட்டுறணும். இப்படி எல்லா காயுமே அதில் உள்ள ஃப்ளெஷ்ஷை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். எடுத்து தனியாக எடுத்து வச்சு மிக்சியில் போட்டு இதை அரைக்கணும். நல்லா கூழ் பதத்தில் அரைச்சிக்கிறணும். இந்த மாதிரி கூழ் பதத்தில் அரைச்சி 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 எடுத்துட்டு இப்போ அடுப்பு காய வச்சு சட்டி வச்ச உடனே வெந்தயத்தை வந்து வறுக்கணும். வெந்தயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகையும் அதோட ஒன்றா போட்டு வறுக்கணும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அது நல்லா வெடித்த உடனே ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஜீரகத்தையும் அதோட ஒன்றா போட்டு வறுத்துக்கிறணும். நல்லா வறுத்துட்டு ரொம்ப கருகிடக்கூடாது, எல்லாம் வெறுப்பாக நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். இந்த மாதிரி பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு சட்டியை காய வைக்கணும். காய வச்சு கால் லிட்ரு நல்லெண்ணெய் வந்து நல்லா ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இது எண்ணெய் காஞ்சிருச்சு. சிறிதளவு கடுகு அதில் வெடிக்க போடணும். அதோட கருவேப்பிலை இலை வந்து சிறிதளவு அதில் போட்டோம்னா சடப்புன்னு வெடித்து நல்லா முருகணும். அதோட இஞ்சியும் கார்லிக் பூண்டையும் நல்லா துருவி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் கொட்டி நல்லா கிளறி விடணும். நல்லா பொன்னிறமாக வந்ததும் நம்ம பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் நம்ம நாலு டீஸ்பூன் அளவு மிளகாப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கிளறி விட்டுறணும். அதோட நம்ம ஜீரகம், வெந்தயம், கடுகு எல்லாம் பொடி பண்ண பொடியவும் அதோட போட்டு நல்லா கிளறிடணும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறணும். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க முருங்கைக்காய் பேஸ்ட்டை வந்து அதில் கொட்டி நல்லா கிளறி விடணும்.
முருங்கைக்காய் வந்து மிகவும் நல்லது, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம், வைட்டமின் சி இருக்குது, உடலுக்கு நல்ல வலுவை கொடுக்கும். இதோட ஒன்றரை டீஸ்பூன் அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். வாரத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக முருங்கைக்காய் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. முருங்கைக்காய் பூவு எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈவன் முருங்கைக்காய் பட்டை கூட உப்பு போட்டு தட்டி வயிற்றுக்கு அலைக்கு அதை தட்டி ஊற்றுவாங்க. அதுவும் கிராமத்தில் ரொம்ப நல்லா கேட்கும். இந்த மாதிரி முருங்கைக்காய் வந்து எதுவுமே அதில் வந்து வீண் போகலை, எல்லாமே உதவுது. இதோட வந்து நம்ம பெருங்காயப்பொடியை வந்து சிறிதளவு புளிக்கரைச்சல் புளிக்கரைச்சலை வந்து நல்லா போட்டு கிளறி விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுறணும். சிந்திராமல் அப்படியே நல்லா கிளறி விட்டுறணும். இதோட தேவையான அளவு பெருங்காயப்பொடி போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி நல்லா சிம்மில் வச்சு பேஸ்ட்டு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா க கிண்டி வந்துடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி எல்லாம் இஞ்சி தண்ணி சத்துலாம் போய் நல்லா லேகி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தோடனே இறக்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்து கிளறி விட்டு இறக்கிடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு அனைத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.